நீங்க தான் அதை எடுத்திருந்தீங்க.
ஆமாம், நான் தான்.
லாஸ்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல எல்லாம் எப்படி என்ன பேசிட்டு இருந்தார்?
ஆமாம்.
ரொம்ப கலகலப்பா தான் இருந்தது அந்த இன்டர்வியூமே.
இல்லை, அது அந்த இன்டர்வியூ ரொம்ப கலகலப்பான இன்டர்வியூ தான். சும்மா நாங்கள் இன்டர்வியூ மாதிரி எடுக்கலை.
ஆ.
ஜென்ரலாக நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை அப்படியே கேப்சர் பண்ண மாதிரி தான். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தான் கூடுவாப்பில்.
ம்.
ஸோ அதனால் வந்து சின்ன வயசுலேருந்து எப்படி மாப்பிள்ளை அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தது, எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது அப்படின்னா, அப்போ அந்த பாடி பில்டிங் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து அந்த அபிநயா கலைக்குழுவில் பண்ணது, அதுக்கப்புறம் டெலிவிஷன் வந்தது, அப்புறம் டெலிவிஷன் வந்ததுக்கப்புறம் தான் ஈவெண்ட்ஸு, ஃபாரின் ஷோ, அதுக்கப்புறம் சினிமா, இந்த மாதிரி வேரியேஷன்ஸ்.
ம். ம்.
ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல அன்றைக்கி. அதுதான் லாஸ்ட். அது க கிட்டத்தட்ட அது வந்து பத்தாந்தேதி இன்டர்வியூ எடுத்தேன்.
ஓகே.
பதினொன்றாந்தேதி நானும் அவரும் பேசினோம், அவ்வளோதான், அதோட கடைசி. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். இவர் அந்த ஃபங்க்ஷன் போனாப்புல, அந்த ராஜா சாருடைய ஃபங்க்ஷன் போனாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் படப்பூஜைன்னு நினைக்கிறேன், படப்பூஜை.
ஆமா.
அதுக்கு அடுத்த நாள் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
நீங்க எப்பதான் கடைசியா அவர்கிட்ட பேசுனது பழகுனதுன்னா அந்த ஓகேண்ணே.
கடைசியாக பேசினது அன்றைக்கி தான்.